Friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன சின்ன குட்டி குட்டி கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் புதுமையான டிப்ஸு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன நான் சொல்லியிருக்கேங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இவ்வளோ நேரமாக என்னோட வீடியோக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கெலாம் ரொம்ப நன்றி சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஆங்கர் தான் எடுத்திருக்கிறேன். அந்த ஆங்கரில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஆங்கர்லாம் அந்த கலர் கலராக சால் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சாலெல்லாம் நம்ம சுடிதார் கூட மடித்து வைக்காமல் ஒரு சுடிதாருக்கு ரெண்டு, ஒரு எதாவது ரெண்டு சுடிதாருக்கு ஒரு சால் அப்படி மேட்ச் பண்ணுவோம் நம்ம. அதனால் சுடிதார் கூட மடித்து வைக்க மாட்டோம். சால் எங்கேயாச்சும் வச்சுட்டு நமக்கு தேடுறப்ப கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நான் சொல்கிற ஐடியா பாருங்கள். இந்த மாதிரி ஆங்கர் எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு என்னென்ன கலர் கலர் சால் இருக்கோ அதை எல்லாமே அப்படியே ஆர்கனைசேஷன் பண்ணி அப்படியே ஒரு வீட்டில் வந்து ஒரு பீரோவிலையோ இல்லாட்டி ஒரு ஆங்கர்லேயோ ஒரு எதுலையாவது நம்ம தெரிஞ்ச இடத்துல நமக்கு மாட்டி வச்சிட்டோம்னா நம்ம வந்து எப்படியும் ரெண்டு சுடிதாருக்கு ஒரு சால் தான் மேட்ச் பண்ணி போடுவோம். இல்லாட்டி ரெண்டு மூணு சுடிதார் கூட ஒரு சால் மேட்ச் பண்ணுறோம். நாங்கள் அப்படி பழக்கம் உள்ளவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம சால் தேடாமல் டக்குன்னு எந்த சுடிதாருக்கு எந்த சால் மேட்ச் ஆகும்னு டக்குன்னு பார்த்து எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஆங்கர்லேயே 12 சாலுக்கு மேலே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். அதனால் ஒரு ஆங்கர் இருந்தாலே போதும். சூப்பராக நம்ம ஆர்கனைசேஷன் பண்ணி நம்ம மாட்டி விட்டுக்கலாம். நம்ம சட்டை ஆங்கர்லாம் மாட்டி வச்சுருப்போம்ல, அதில் கூட ஒரே ஒரு இதில் இதை தூக்கி மாட்டி வச்சுக்கலாம். நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த சுடிதாருக்கு இதை போடலாமா அதை போடலாமா மேட்ச் பண்ணோன்னு ஈஸியாக இருக்கும். மேட்ச் பண்ணி பார்க்குறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? இந்த மாதிரி லஞ்சு பேக் தாங்க எடுத்திருக்கேன். பசங்களுக்கு நம்ம லஞ்சு கொடுத்து விடுறப்ப இந்த தண்ணி கொட்டிடுவாங்க, இல்லாட்டி ஒரு காயோ இல்லாட்டி ஒரு குழம்போ எதை கொடுத்தாலும் கொட்டிடுவாங்க. அப்படி கொட்டுனா நமக்கு பேக்கே ரொம்ப அழுக்காகி இதாகிடும். நம்ம உடனே அதை கழுவுற மாதிரி இருக்கும். நம்மளால் டெய்லி கழுவ முடியாது. எப்படியும் வாரத்துக்கு ஒன் டைம் அப்படி தான் நம்ம வாஷ் பண்ணுவோம். அதனால் அதுக்குள்ளே நம்ம என்ன வச்சா நம்ம குழம்பு ஏதாச்சும் கொட்டினா க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த பேக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து ஒரு அட்டை தான் உள்ளே வைக்க போகிறேங்க. அதுக்கு வந்து எனக்கு புடவையில வந்து அட்டை எடுத்திருக்கேன். இது புடவை வந்து அட்டை. நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கினாலே இந்த ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி அட்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரி அட்டை இருந்தால் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அட்டையிலேயே நம்ம நிறைய யூஸ் பண்ணலாம். அதனால் இந்த அட்டை இருந்தால் தூக்கி தூர போட்டுறாதீங்க, எடுத்து வைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அந்த அட்டையை எடுத்திருக்கோம் பாருங்கள். நம்ம பேக் லஞ்சு பேக்குக்குள்ளே வைக்கிறதுக்கு அந்த லஞ்சு பேக்கை வச்சு சுற்றி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு ஓவல் ஷேப்பில் இருந்தாலும் சரி, ஸ்கொயர் டைப்பில் இருந்தாலும் எந்த ஷேப்பும் நம்ம லஞ்சு பேக்கை மேலே வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோம்னா கரெக்டான அந்த ஷேப் வந்துடும். மார்க் பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துருவோங்க.
அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இந்த அட்டையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ லஞ்சு பேக்குள்ளே தான் நம்ம இந்த அட்டையை வைக்க போகிறோம். இது கெட்டியாக இருக்கிறதுனால கீழே அப்படியே தூக்கி வச்சிட்டோம்னா நம்ம வந்து உள்ளே வச்சுட்டு அது மேலே நம்ம லஞ்சு எல்லாம் எடுத்து வச்சிடலாம். பெரியவங்க கூட இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்மளும் திடீர்னு ஒவ்வொரு டைம் கொட்டிடுவோம், யாருனாலும் அந்த தப்பு நடக்கும். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப அசிங்கமாகவும் தெரியாது பேக்கு. இந்த அட்டையை மட்டும் எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வச்சுட்டு இது மேலே நம்ம என்னென்ன வைக்கணுமோ லஞ்சு பேக்கில் அதெல்லாம் எடுத்து நீங்கள் பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன கொட்டினாலும் சரி இந்த அட்டையை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வேறு அட்டை அதே மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த அட்டையை தூக்கி தூர போட்டு நம்ம வேறு புதுசாகவே போட்டுக்கலாம். கொட்டின அன்னைக்கு கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து குக்கர் தாங்க. நம்ம குக்கர் வந்து டக்குன்னு விசில் வந்துடும். திடீர்னு நமக்கு அவசரமாக தேவைப்படும். திறந்தால் நமக்கு கேஸ் கையில் அடிச்சிரும், கையை சுட்டுரும். அப்படி நம்ம ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டுச்சுன்னா குக்கர் நம்ம வச்சு விசில் 2 விசில் நார்மலாக விடுறோம்னா கூட ஒரு விசில் விட்டுருங்க, 3 விசிலாக விட்டுருங்க. 3 விசிலாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த குக்கரை இறக்கி வச்சு அது மேலே இந்த மாதிரி குளிர்ந்த தண்ணியை ஊற்றுங்க. டேப் வாட்டரே ஊற்றலாம். அப்படி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா வாட்ரு நல்லா வாட்டரை விட்டுட்டு அப்புறம் நம்ம திறந்தோம்னா டக்குன்னு ஒரு செகண்டில் திறந்துடலாம். நமக்கு ஆவிலாம் அடிக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அவசரமாக நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு தெரிஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, நான் ஞாபகப்படுத்துகிறதா நினச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து தோசைக்கல்லில் இந்த டிப்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். தோசைக்கல்லில் நமக்கு தோசை வரலைன்னா நம்ம டக்குன்னு நம்ம தோசைக்கல்லை கழுவி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் தோசை வர எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து தோசைக்கல்லை லைட்டாக சிம்மில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை அறுத்து லைட்டாக எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. சிம்மில் இருக்கட்டும் அடுப்பு. நல்லா தேய்ச்சி ஒரு வாட்டி இல்லாட்டி 2-3 வாட்டி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு முட்டை போட்டு ஆம்லேட் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக தோசை ஊற்றுனீங்கன்னா சூப்பராக தோசை வரும். மேக்ஸிமம் நம்ம கழுவிட்டோம்னா நமக்கு வந்து எப்படியும் அன்றைக்கி ஒரு நாள் நமக்கு சறுக்கு காமிக்கும், தோசை வரவே வராது. அப்போ தான் நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும் பாருங்கள். அந்த டைமில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தோசைக்கல் வரலைன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம முட்டை குழம்பெல்லாம் வைப்போம். அப்போ வந்து முட்டை குழம்புல அப்படியே டைரெக்டாக நீங்கள் முட்டை சேர்த்திங்கன்னா திடீர்னு நம்ம உடஞ்சி விழுந்துரும். முட்டை ஓடு அந்த மாதிரி விழுந்தா கூட நமக்கு தெரியாது. இல்லாட்டி கெட்டு போன முட்டையாக இருந்தால் கூட டக்குன்னு நமக்கு குழம்புல விழுந்துடும். அப்புறம் அந்த குழம்பே நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் முட்டை குழம்புல முட்டை சேர்க்குறப்ப டைரெக்டாக உடனே சேர்க்காதீங்க. குழம்பு வச்சு நமக்கு அவ்வளோ வேஸ்ட் ஆகிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் முட்டையை ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை நாங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் குழம்புல ஊற்றுங்க. அது எத்தனை முட்டைனாலும் சரி ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றி நீங்கள் ஊற்றுங்க. நீங்கள் அப்படியே டேரெக்டாக சேர்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு முட்டை கெட்டு போயிடுச்சோ ஏதாச்சும் இதாயிருச்சுன்னா நமக்கு அவ்வளோ குழம்பும் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை இப்படி ஊற்றுறதுனால நமக்கு வந்து குழம்பும் ஷேப்பு நல்லா இருக்கா என்னன்னு செக் பண்ணி ஊற்றுறக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் முட்டை குழம்பு வைக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி இருந்தது இந்த டிப்புங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்பு வந்து நம்ம கடையில் இருந்தெல்லாம் முட்டை வாங்கிட்டு வந்திருப்போம். கவரோடு வச்சிட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன், டக்கு நம்ம எடுக்கிறப்ப ஒன்றுக்கு ஒன்று பட்டு டக்குன்னு உடஞ்சி போயிடும். ஒரு முட்டை உடஞ்சா கூட எல்லா முட்டையும் சேர்ந்து அந்த இடமே நாஸ்தி ஆகிடும். நம்ம அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். அதனால் நீங்கள் கடையிலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கங்க. நான் வந்து இது வந்து பிரியாணிக்கு பிரியாணி வந்த டப்பா தான். அதில் வந்து கொஞ்சமாக எந்த அரிசியோ, அரிசி வந்து நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன அரிசி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இப்படி நீங்கள் டிப் பண்ணி வச்சுருங்க. முட்டையை வந்து வைக்கிறப்ப அந்த கூமாச்சி மாதிரி இப்போ இருக்கும் பார்த்தீங்களா, அதை உள்ளே டிப் பண்ணுற மாதிரி வைங்க. அப்படி வச்சிங்கன்னா முட்டை வந்து கூட ஒரு 2-3 நாள் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா, இந்த மாதிரி வச்சு நீங்கள் சேஃப்டி பண்ணி வச்சிட்டிங்கன்னா முட்டை வந்து ஒன்றுக்கு ஒன்று பட்டு உடையாமல் இருக்கும், ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய பேர் அப்படி தான் டக்குன்னு எடுக்கிற அவசரத்தில் நிறைய உடச்சிருப்போம், நிறைய அந்த இடமே வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் க்ளீன் பண்ணுறக்குள்ள தாங்க ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வரேன். பாய், சி யூ. உங்கள் பார்வதி.